அதுக்கு அரசு எவ்வளவு கொடுத்தது? நம்ம திரு நம்ம சென்னை ராஜதானிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, கேரளாவிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு, பென்னிக்குயிக்கு போட்டதாக சொல்லப்பட்ட நிதி எவ்வளவு?
அதாவது சென்னை ராஜதானி தான் முழுக்க முழுக்க கட்டுமானத்திற்கான செலவை ஏற்றுக்கொண்டது முதலிலே.
ம். ம். ம்.
அப்போ ரெண்டாவது முதல் முறையாக அணை கட்டுமானம் வேலை நடந்து கொண்டிருக்கும் போது வெள்ளம் திடீர்னு வெள்ளம் வரும் அந்த பகுதியில். வெள்ளம் வந்து அணை அடிச்சுட்டு போயிருச்சு. இரண்டாவதாகவும் வெள்ளம் அடித்து செல்லப்படுகிறது. முதல் முறை அணை அடித்து செல்லப்பட்ட போது சென்னை ராஜதானியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் கட்டுமானத்திற்கு தேவையான பணத்தை ஒதுக்கினார்கள். இரண்டாவது முறை அணை அடித்து செல்லப்படும் போது கட்டுமானத்திற்கான பணத்தை ஒதுக்குவதற்காக கர்னல் பென்னிக்குயிக் சென்னை ராஜதானிக்கு போட்ட லெட்டர் கண்டுகொள்ளப்படவில்லை. அதனால் என்ன செய்யறாரு, அங்கேயே கொஞ்சம் நிதி திரட்டுறார். இங்கே இந்த இடத்த முக்கியமான இடம். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த கூகுள்ல தேடி மாமனிதர் பெர்னிக்குயிக்கினுடைய வரலாற்றை எழுதிய இந்த கூகுள் ஆசிரியர்கள் என்ன செய்யறாங்க, அவர் வெளிநா அவர் சொந்த பூமிக்கு சென்று சொத்தை விற்கல அப்படின்னு ஒரு கதையை சொல்றாங்க. பிரிட்டனுக்கு போகல, அவருடைய சொந்த சொத்தை வித்ததாக இல்ல
ஆமா, அப்படி ஒரு ஆய்வு இப்போ வந்திருக்குது. ஒரு எழுத்தாளர் வெளியிட்டு அது ஒரு சர்ச்சையாச்சு. அது நான் அதை வாசித்தேன் அந்த புத்தகத்தை.
சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் தான் பதில் சொன்னேன், ஆரம்பத்தில் தான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா.
ஆனால் அவர் பிரிட்டனுக்கு சென்று தனக்கிருந்த சொத்துக்களை விற்று வந்ததற்கான ஆயிரம் சான்றுகள் இருக்கிறது.
ம். ம். ம்.
அன்றைக்கு கூகுள் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், அந்த தேனி மாவட்டத்திற்குரிய செல்வந்தர்கள் அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள்.
ம்.
அதை யாரும் மறுக்க முடியாது.
ம். அவங்களுடைய தொகையும் இதில் இருந்திருக்கு.
இருக்கு இருக்கு.
சரி. ம்.
ஆனால் அன்றைக்கு பென்னிக்குயிக் ஐயாவுக்கு வந்து லண்டன்ல சொத்து இருந்துச்சா இல்லையான்னு யாருக்கா தெரியுமா?
ம்.
தெரியாது, தெரியாது.
இல்லை, விசாரிச்சோம் இல்லை அப்படின்னு வந்து இப்போ சமீபத்தில்.
லண்டனுக்கே போனாங்க. இந்த கூகுள் வியாபாரிகள் என்ன செய்தார்கள், லண்டனுக்கே போய் கேட்டாங்க.
ம்.
லண்டன்ல போய் என்ன செஞ்சாங்க, ஐயாவுடைய பிறந்த ஊர்ல போய் என்ன செய்யறாங்க, விசாரிக்கிறாங்க. ஆனால் அவர் வாழ்ந்த காலம் என்பது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு.
ம்.
நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவருக்கு என்ன இருந்துச்சுன்னு யாருக்காவது தெரியுமா?
ம்.
அவருடைய பேரனுக்கு தெரியுமா அவருக்கு என்ன இருந்துச்சுன்ட்டு? தெரிய வாய்ப்பில்லை.
இல்லை, வாய். ம்.
அவ இவங்க கேட்டவருடைய கொள்ளு பேரண்ட போய் கேட்கறாங்க, அவர் சொத்தை வித்தாரான்னு கேட்கறாங்க. காலம் என்ன காலம்? அந்த காலத்துல அவர், நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், ரெண்டு முறை அணை உடைந்தாச்சு. அவர் ஒரு பிரிட்டிஷ்காரரு, அவருக்கு இங்க எந்த சொத்தும் இல்லை, ஒரு கையகல பூமி கூட இந்த முல்லைப்பெரியார் பாசனத்துல இல்லை. ஆனாலும் இதை கட்டுவதற்கு ஒரு முயற்சியை எடுக்கும் போதே அந்த ஆள் சொத்தை வித்தாரு விற்கல அப்படிங்கிறத தாண்டி அந்த முயற்சி என்பது நாம் செய்ய முடியாத ஒன்று, விடாமுயற்சி.
விடா விடாமுயற்சி அது.
அதை நாம செய்ய முடியாது, நாம செய்யல இல்லையா, நாம செய்யல. மிகப்பெரிய அணையான மேட்டூர் டேமை நாம தான் கட்டணும். ஆனா அதற்கான அர்ப்பணிப்பு ஒரு பிரிட்டிஷ்காரர் மேட்டூர் டேம்ல இல்லையா. அதுபோல முல்லை பெரியாருக்கு முழு அர்ப்பணிப்பு, சாராயம் காய்ச்சினாரு. பணியாளர்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த இந்த அட்டக்கடியில வந்து கிடந்து சாகுறான், இந்த பணியை செஞ்சு முடிக்கணும். தன்னுடைய வரம்புக்கு மீறாக மீசை வளர்க்கிறார். ஒரு மனுஷன் பார்த்துக்கோங்க, அந்த சூழலுக்கு தகுந்தவாறு தன்னை என்ன செய்கிறார், தகவமைப்பை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக நாம் பெண்ணிக்கு வைக்க பார்க்கிறோம்.
ம்.
அந்த அர்ப்பணிப்பு எங்க அப்பா செய்யல, எங்களுக்கு எங்க அம்மா செய்யல, பெத்து போட்டாங்க, படிக்க வச்சாங்க, வளர்த்தாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும்தான் எங்க அப்பா அம்மா வேலை செஞ்சாங்க. நாங்க நல்லா இருக்கணும்னு மட்டும் தான் நினைச்சாங்க. ஆனால் அவர் என்ன செய்யறாரு, கோடிக்கணக்கான மக்கள் நல்லா இருக்கட்டும்னு என்ன செய்யறாரு, அந்த வேலையை செய்யறாரு.
ம்.
இந்த அவதூறு கிளப்பக்கூடிய இந்த இந்த கூகுள் வியாபாரிகள் ஒன்றே ஒன்றை மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
எழுத்தாளர்கள்.
எழுத்தாளர்கள் அப்படி வச்சுக்கலாம், அண்ணன் பாசையில வர்ற எழுத்தாளர்கள்.
ம்.